14 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம் இளைஞனுக்கு விளக்கமறியல். 14 வயது பாடசாலை மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த 18 வயது இளைஞனை எதிர்வரும் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை நீதிமன்ற பதில் நீதிவான் எம்.பி. அன்பார் முன்னிலையில் இன்று சந்தேக நபரை ஆஜர்படுத்திய போதே இக்கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து தெரியவருவதாவது: மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் 18 வயது இளைஞர் தனது சொந்த குடும்ப அங்கத்தவர்களில் ஒருவரான 14 வயதுடைய பாடசாலை செல்லக்கூடிய மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக போலீஸ் அவசர அழைப்பு இலக்கத்திற்கும் மற்றும் சிறுவர் நன்னடத்தைகள் திணைக்களம் போன்றவற்றிற்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் மொரவெவ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இதனையடுத்து குறித்த பாடசாலை மாணவியை சட்ட வைத்திய நிபுணரின் அறிக்கைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபரான 18 வயது இளைஞனை தண்டனை சட்டக்கோவை 364 கீழ் கைது செய்து எதிர்வரும் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் கட்டளை பிறப்பித்தார்.